வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பலாக்காயை வச்சு Kotthupalaa varuval செய்யலாம். மட்டன் எல்லாம் தோற்று போயிடுங்க, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. கிடைக்கும்போது அவசியமாக வாங்கி செஞ்சு பாருங்கள். பெரும்பாலும் இது வாய்வு பொருள்னு யாரும் வாங்கி அவ்வளோவா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு தான் நம்ம இஞ்சி பூண்டு சோம்பு எல்லாம் போட்டு செய்கிறோம். பயப்படாமல் சாப்பிடுங்க. கறிப்பலான்னு ஒரு பலாக்காய் இருக்குங்க. அது உருண்டையாக சின்ன சின்னதாக இருக்கும். மாங்காய் எப்படி பெருசாக இருக்குது அது போல் மாங்காயிலே வடு மாங்காய் சின்னதாக இருக்கும். அது மாதிரி அது ஒரு வெரைட்டி, பெருசாகவே ஆகாது, சின்ன சின்னதாக தான் இருக்கும். அதுவும் உங்களுக்கு நான் வறுவல் போட்டிருக்கேன் நம்ம சேனலில் ஏற்கனவே, எண்டு ஸ்க்ரீனில் போட்டு வைக்கிறேன் பாருங்கள். அதுவும் சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெளிவாக நம்ம பார்க்கலாம். பலா மரத்துலேயே சின்னதாக இருக்கும் இல்லைங்களா, பிஞ்சு காய் அது. இது ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிட்டேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த பாலெல்லாம் நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் நமக்கு. கொஞ்சம் கையில் எண்ணெய் பூசிக்கலாம். இந்த பால்லாம் கட் பண்ணும்போது நமக்கு ஒட்டாது. ரொம்ப பூசிடாதீங்க, நம்ம வலிக்கி விடும் நம்ம நைஃபை தொடும்போது. கொஞ்சமாக பூசிக்கங்க. இந்த பாதியை நம்ம கொத்து பலா செய்யலாம். இப்போ இதை நான் வறுவல் செஞ்சு காமிக்கிறேன். அப்படியே காம்பை கட் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 இன்ச்சு அளவில் அப்படியே வட்டமாக கட் பண்ணிக்கலாம். உங்களால் கட் பண்ண முடியலன்னா வீட்டில் ஜென்ஸ் இருந்தால் அவங்கள்ட்ட கொடுத்து கட் பண்ணிக்கோங்க. கத்தி இல்லைன்னா நம்ம அருவாமனையில் கட் பண்ணிக்கலாம். கத்தியில் தான் செய்யணும்லாம் கிடையாது. நமக்கு எப்படி வசதியாக அப்படி செஞ்சுக்கலாம். கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. ஏன்னா கையில் நம்ம எண்ணெய் வேறு பூசியிருக்கோம்ல, அது கொஞ்சம் வழுக்கும் நமக்கு. இப்போ எனக்கு வழுக்குது, கொஞ்சம் கவனமாக தான் செய்கிறேன். ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டாக கட் பண்ணிக்குவோம். இதையும் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால தான் எப்படி செய்கிறேன். இந்த கட்டையாக இருக்கு இல்லைங்களா, அதை கட் பண்ணிடணும். அதான் இங்கே தூக்கி போட்டுருணும் அதை. இப்போ இதையும் கட் பண்ணிக்கலாம். இதை நல்லா சுத்தமாக எடுத்துடணும். இது ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். இன்னொன்று காமிக்கிறேன். இந்த கட்டை எடுத்துக்கலாம். இந்த கட்டையை அப்படியே எடுத்துக்குவோம்.
எப்போ செஞ்சாலும் இப்படி கட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கொஞ்சம். வறுவல் பண்ணாலும் சரி, Kotthupalaa varuval பண்ணாலும் சரி, துண்டு துண்டாக போட்டு வறுவல் பண்ணுவோம்ல, அது பண்ணாலும் சரி. வெள்ளை குருமா செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இதில் இந்த கட்டையை கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த பின்னாடி பாருங்கள், இந்த க்ரீனை வந்து கொஞ்சம் நிறையா கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த கொத்துவோம் இல்லையா, அப்போ ஒன்று ஒன்று உதிர்ந்து உதிர்ந்து வரும், நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணிக்கோங்க. நம்ம உருண்டையாக பெருசாக கையில் பிடிச்சிக்கிட்டு நறுக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதே போல் நான் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாமே பெருசு பெருசாக நம்ம கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டுட்டோம். இதை இப்போ வந்து ஒரு துண்டை எடுத்துக்கலாம். எடுத்து உங்களுக்கு நான் எப்படி கொத்துறதுன்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்படியே கட் பண்ணணும். இப்படியே சன்ன சன்ன சன்னமாக இருக்கணும், மொத்தமாக இருக்கக்கூடாது. இங்கே நான் செய்கிறேன் பாருங்கள், இதே மாதிரி தான் இருக்கணும். இதை மறுபடியும் கொத்துவோம். இப்போ ரெண்டு தடவை செஞ்சிங்கன்னா வந்துடும் சூப்பராக. இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்கள். ஆக மொத்தம் நமக்கு சன்ன சன்ன சன்னமாக வரணும். இதெல்லாம் முன்ன கொத்தி கொண்டாந்து கூடையில் விற்பாங்கங்க, எங்கள் வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு. இப்போ இதற்கு இதை வந்து சின்ன சின்னதாக இருக்கணும். இப்படியே கத்தி வச்சு இப்படியே செஞ்சிட்டே இருந்தீங்கன்னா வந்துடும் சன்ன சன்னமாக. இங்கே முதல் கட் பண்ணோம்ல, அதுலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து ஆக மொத்தம் எல்லாம் அப்படியே சின்ன சின்னதாக சன்ன சன்னமாக வந்துடணும். இது போல் இருக்கணும். இதை அப்படியே எடுத்து உடனே தண்ணிக்குள்ளே போட்டுடலாம், இல்லாட்டி கலர் மாறி போயிடும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும், சின்ன சின்னதாக. இது எல்லாத்தையுமே அதே போல் கட் பண்ணிட்டு வந்துடுறேன். எல்லாமே கொத்தி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம தானே கொத்தணும் ஃப்ரெஷ்ஷாக, அதனால் நான் அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டதை அப்படியே வேக வைக்க போகிறேன். இப்போ நம்ம வெளியெல்லாம் கொண்டாந்து கொத்தி விற்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வாங்கினோம்னா நம்ம கழுவிக்கலாம். ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குதுன்னு. நான் சிரமப்படுறேன்னு எங்கள் வீட்டுக்காரர் தாங்க அழகாக கொத்தி கொடுத்தாங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த நம்ம அரைக்காய் நம்ம வந்து வச்சுட்டு அரைக்காய் எடுத்து யூஸ் பண்ணோம். இவ்வளோ வேஸ்ட்டு வந்திருக்குது. இப்போ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எடுத்தது. இந்த கொட்டை இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒன்று நறுக்கும் போதே ஏதோ கொஞ்சம் பெருசாக இருக்குது, இது அப்படியே கட் பண்ணி போட்டிருப்பாங்க. ஒரு மைல்டு இனிப்பாக இருக்கும் சாப்பிடும்போது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன்.
மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. காமிக்கிற பாருங்கள், மூழ்கிற அளவு இருக்கணும் தண்ணி. இதில் கால் உப்பு, நம்ம போடுற முழு உப்பில் கால் பங்கு நான் போட்டு விட்ருக்கேன். கட்டை விரல் அளவு இஞ்சி எடுத்து நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இது வந்து கேஸ் பொருள், அதனால் இது சாப்பிடாம இருக்கக்கூடாது, நம்ம செஞ்சு சாப்பிடணும். அதுக்கு தகுந்தது இந்த மாதிரி இஞ்சி சோம்பு இதெல்லாம் போட்டுக்கிட்டோம்னா நமக்கு உடம்புக்கு நல்லது. நிறையா பேர் உருளைக்கிழங்கு வாழைக்காய் இதெல்லாம் சாப்பிட்றதே இல்லை, சாப்பிடணும், இதெல்லாம் உடம்புக்கு நல்லது. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குவோம். அப்படியே மூடி போட்டு நல்லா ஒரு விசில் விட்டு ஓப்பன் பண்ணி விட்டுறணும். காய் வந்து வெந்திருக்கணும், குழைய விடக்கூடாது. அந்த பதத்தில் நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கணும். ஸ்டீம் வந்துருச்சு. வெயிட் போட்டு விட்றேன். ஒரு விசில் மட்டும் காமிக்கிறேன். ஸ்டீம் வந்துருச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ லேசாக நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுறலாம்.
இல்லைன்னா குழஞ்சிரும்.
குழஞ்சி போயிடும். குழஞ்சி போச்சுன்னா டேஸ்டே மாறி போயிடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கேஸ் ரிலீஸ் பண்ணி விட்டுட்டேன். அப்படியே நம்ம வடிகட்டிக்கலாம். நல்ல பதமாக வெந்துருச்சு. உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒரு இரும்பு வடை சட்டி வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெயெல்லாம் கொஞ்சம் நிறையா போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வறுவலுக்கு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பொடியாக நறுக்கின வெங்காயம், பெரிய வெங்காயம் 1, மீடியமாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வேகும்போது கால் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுக்குவோம். பூண்டு பல் 6 பல் பூண்டு அப்படியே தோலோட நசுக்கியிருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். வணக்கி விட்டுக்கலாம். பெரிய தக்காளி 1 பொடியாக நறுக்குனது. தக்காளி போட்டும் செய்யலாம், நம்ம போடாமையும் செய்யலாம். தக்காளி போட்டோம்னா நம்ம இதை சாதத்தில் கூட பிரட்டி சாப்பிட்லாங்க, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே தக்காளி போடாமல் கூட செஞ்சுருக்கேன், அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வணங்கிருச்சு. சோம்புத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்பூனில் போட்டிருக்கேன். அது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். 1/4 ஸ்பூனு காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மல்லித்தூள் 1.25 ஸ்பூன் போட்டிருக்கேன் இந்த ஸ்பூனில். எல்லாமே இந்த ஸ்பூன் தான், உங்களுக்கு அளவுக்காக சொல்கிறேன். நல்லா வணக்கி விட்டுக்குவோம். காரம்லாம் உங்களுக்கு தக்கன போட்டுக்கோங்க. கூட குறைவாக எப்படி பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். ஒரு கைப்பிடி தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இதெல்லாம் நல்லா வெந்து வரணும். சிம்மில் வச்சு மூடி போட்டு நல்லா வேகட்டும். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த காய் அப்படியே நம்ம போட்டுக்கலாம். நல்லா தண்ணி வடித்து போட்டுக்கோங்க. இப்போ அடுப்பு வந்து ஹையில் தான் இருக்குது. நல்லா பரட்டி விடணும். ஃபுல்லாக எல்லா பக்கமும் இந்த மசாலா படுற மாதிரி. தோசை திருப்பி வச்சுக்கோங்க. அப்போ தான் காய் வந்து குழையாமல் பதமாக வரும். நம்ம வறுக்கிறதுனாவே பெரும்பாலும் தோசை திருப்பி வச்சுக்கணும். உருளைக்கிழங்கு, வாழைக்காய் எல்லாமே. அப்போ வந்து உடையாமையும் வரும் நமக்கு. இந்த தோசை திருப்பியை வறுவலுக்குனே வச்சுக்கணும் நம்ம. ஏன்னா நமக்கு செய்யும்போது இங்கே கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி ஆகிடும், அது தோசை எடுக்க வராது. நான் அதுக்குன்னே வச்சுருக்கேன் தனியாக. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கங்க, பத்தலைன்னா போட்டு விட்டுக்கோங்க. நல்லா அடுப்பை மீடியம் பண்ணிக்கிட்டு அப்படியே சுருள சுருள நல்லா கிளறணுங்க. அப்பப்போ கிண்டி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகும் நல்லா வெந்து வர்றதுக்கு, உதிரி உதிரியாக. அது கட்டி நம்ம பக்கத்தில் வேறு சமையல்லாம் கூட பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம தண்ணியை வடித்து எடுத்துடுற வாசி கேஸ் பிடிக்கணும்னு பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இங்கே பாருங்கள், காய் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் மீடியம் சிம் அந்த மாதிரி வச்சு நம்ம சுருள சுருள வறுக்கணும். இங்கே பாருங்கள், ஆயக்கடை sambar ரெடி பண்ணிகிட்ருக்கேன் காத்தால இட்லிக்கு. இங்கே ஒலை வச்சுருக்கேன் சாதம் வடிக்க. இட்லி வெந்துட்டுருக்கு. இதெல்லாம் ரெடி ஆகலாட்டி இது ஓரளவுக்கு ரெடி ஆகிடும். கொஞ்ச நாளை கழித்து காமிக்கிறேன். ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம் நம்ம. நல்லெண்ணெய் தான் போட்டுவிட்றேன். எண்ணெயெல்லாம் நிறையா போட்டால் தான் சூப்பராக இருக்கும். இதை பதமாக கிளறி விடணும். ஏன்னா ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் 2 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ரெடி ஆயிடுச்சு. இந்த பதம் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நான் எடுக்கிறேன். இது வந்து சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கும் தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா இன்னொரு ஒரு 5 நிமிஷம் நல்லா வணக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இதுவே நல்லா உதிரி உதிரியாக தான் இருக்குது.
Kotthupalaa varuval ரெடி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.